Hi students, welcome to Future Vision Study Center. TET தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டர்ல இருந்து ஸ்டேட் லெவல் மாடல் எக்ஸாம் மூன்று மாடல் எக்ஸாம் ஃப்ரீயாக நாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். நவம்பர் பதினஞ்சு பதினாறு இந்த தேதியில டெட் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. இந்த தேர்வுக்கு ஏற்கனவே ஆசிரியர் பணியில் உள்ளவர்களும் அவங்க வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுதணும். அதே போல வந்து ஃப்ரெஷராக இருக்கிறவங்களும் இந்த எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. உங்க ரெண்டு பேருக்குமே, அதாவது இந்த ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டடீஸ் உள்ளவங்களுக்கும் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து செம்ம சூப்பராக ஒரு டெஸ்ட் இலவசமான ஸ்டேட் லெவல் மாடல் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியமே கவர் ஆகிற மாதிரி நூற்றி ஐம்பது மதிப்பெண் எப்படி டெட் எக்ஸாம்ஸ் இருக்கு, ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் முப்பது முப்பது மார்க் இருக்குமோ அது போல paper one, paper two, paper டூல ஆர்ட்ஸ் மேஜர், சயின்ஸ் மேஜர், இந்த மேஜர் மாணவர்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு மீடியத்திலையுமே நம்ம தனித்தனியாக டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறோம். நம்மளுடைய டிஆர்பி போர்டுல டெட் எக்ஸாம் எப்படி நடத்துவாங்களோ, easy level, medium level, tough லெவல்னு ஒரு அனலிட்டிக்கல் கொஷின்ஸ், அப்புறம் பேசிக் கொஷின்ஸ், ஒரு ஆவரேஜ் கொஷின்ஸ்னு சொல்லி மூன்று லெவல்லையுமே நாம் வந்து டெஸ்ட் வந்து கவர் பண்ணி ஒரு super model test free of காஸ்ட்ல வந்து கண்டக்ட் பண்ண போறோம். இந்த டெட்டு தேர்வு எழுதக்கூடிய எந்த மாணவர்கள் வேணாலுமே இதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த டெஸ்ட் நம்ம என்னைக்கு நடத்த போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று நாட்கள் நடக்கக்கூடிய இந்த டெஸ்ட், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு டெஸ்ட் நம்ம நடத்துறோம். அதே போல சனிக்கிழமை நைட்டு ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு டெஸ்ட், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் பதினோரு மணியிலிருந்து காலையில பதினோரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு டெஸ்ட்னு மூணு டைப் ஆஃப் டெஸ்ட்டும் நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். எப்படி இந்த டெஸ்ட் நீங்க அக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோ கீழே ஒரு டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராம் சேனல்ல நம்ம டெஸ்ட்டை வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்க எழுதிக்க முடியும். அப்போ டெலிகிராம் சேனல்ல நீங்க ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லைன்னா நீங்க டெலிகிராம் சேனல்ல இந்த வீடியோ கீழே இருக்க லிங்கை டச் பண்ணாவே கனெக்ட் ஆகிடும். நீங்க ஏற்கனவே டெலிகிராம் அக்கௌண்ட் வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த லிங்கை டச் பண்ணாவே உள்ள கனெக்ட் ஆயிடுவீங்க. நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிஃபோர் ஒன் டேக்கு முன்னாடியே ஓஎம்ஆர் ஷீட் வந்து நான் அப்லோட் பண்ணி விடுவேன். அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கு, அதாவது நாம டெஸ்ட் டேட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம் பத்தாம் தேதினா நைட்டு ஏழு மணிக்கு அப்படின்னா ஆறு ஐம்பதுக்கு இந்த டெலிகிராம் சேனல்ல ஒரு லிங்க் வந்து கொடுப்போம். அது வந்து கூகுள் ஃபார்ம் உடைய லிங்க். அந்த லிங்க்ல உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ட்ரி பண்ணணும். உங்க பேரு, கான்டாக்ட் நம்பர், எந்த ஊரு, பேப்பர் ஒன்னா, பேப்பர் டூவா, ஆர்ட்ஸ் மேஜரா, சயின்ஸ் மேஜரா, தமிழ் மீடியமா, இங்கிலீஷ் மீடியமான்னு நீங்க அதுல உங்க டேட்டாஸ் என்ட்ரி பண்ணிட்டு பிளஸ் உங்களுக்கான டெட்டு ஹால் டிக்கெட் காப்பியை அப்லோட் பண்ணணும்.
ஏன்னா நீங்க டெட்டுக்கு எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ன்றது நமக்கு தெரியணும். அப்படி ஹால் டிக்கெட் காப்பி நீங்க அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்க இந்த டெஸ்ட்டை வந்து எழுத ஆரம்பிச்சிடலாம். ஓகே, உங்களுக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் ஃபைலாவே அதிலே வந்துடும். நீங்கள் அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்க ஓஎம்ஆர் ஷீட்டை வச்சு நீங்கள் ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் வந்து கிளிக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எப்படி இந்த டெஸ்ட்டை எழுதணும்னா ஒரிஜினலாக நீங்கள் எப்படி டெஸ்ட் எழுதுவீங்களோ அதே போல் சைலண்டாக ஒரு பிளேஸில் உட்காந்து நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுத ஆரம்பிச்சிடணும். நீங்கள் சும்மா what is வாட்னு கொஷின் படிக்கிறேன், ஆன்சர் அப்படியே ஜஸ்ட் பார்த்துட்டு போகிறேன், அந்த மைண்ட் செட்டப்லாம் நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக தகுதி தேர்வு நீங்கள் ஃபைனல் எக்ஸாம்ஸில் சொதப்பிடுவீங்க. அப்போது ஃபைனல் மாடல் எப்படி எழுதுறோமோ ஓஎம்ஆர் ஷீட்ல மூணு மணி நேரம் கப் சிப்புன்னு அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல எழுதிடணும். ஏன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் எடுத்தா நீங்க நார்மல் கம்யூனிட்டிஸ் பாஸ் பண்ண முடியும், அறுபது மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்தா எஸ்டி கம்யூனிட்டி பாஸ் பண்ண முடியும்னு ரூல் இருக்கு. ஆனா அந்த மார்க்கை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம தெரிஞ்ச கேள்வியை அந்த இடத்துல கேர்லெஸ்ஸா விட்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப தேர்வை நீங்க ஓஎம்ஆர் ஷீட் வச்சு எழுதணும், ரவுண்ட் ஷேர் பண்ணி பழகணும். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க அந்த மாதிரி பிராக்டிஸ்ல இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்ப இந்த டைம் மூணு மாடல் தேர்வுமே நீங்க எப்படி ஒரு ஸ்கூல் எக்ஸாம் எழுதுற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா எழுதணும். டெஸ்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நாங்க ஆன்சர் கீ அதில் அப்லோட் பண்ணுவோம். அப்ப ஆன்சர் கீ பார்த்து நீங்களாவே உங்களுடைய மதிப்பெண்ணை தெரிஞ்சிக்க முடியும். ஓகே, நீங்க மதிப்பெண் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூன்று மாடல் தேர்வுமே தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கிறதுனால ரெண்டு மீடியம் மாணவர்களுமே நீங்க அதை பயன்படுத்திக்க முடியும். அப்ப இதுல நீங்க வந்து எடுக்கக்கூடிய மதிப்பெண் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எக்ஸாம்ல ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் எக்ஸாம். கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டப்பை இந்த எக்ஸாம் உங்களுக்கு கிரியேட் பண்ணும். அதனால இந்த டெஸ்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. டெட் எக்ஸாம் எழுதக்கூடிய உங்க நண்பர்களுக்கு அனைவருக்குமே இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. நம்மளுடைய டெலகிராம் சேனலுக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ நீங்க பார்க்க ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுடைய யூடியூப் சேனல்ல சைக்காலஜிக்கு இலவச வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் யூனிட் வைஸா. அந்த வீடியோவையும் நீங்க பார்க்க முடியும். அதுக்கான லிங்க்கும் இந்த வீடியோ கீழே நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஓகே, டெட் எக்ஸாம்ஸ் இப்போ மாடல் எழுதி முடிச்சிட்டீங்க. அடுத்தது ஃபைனல் எக்ஸாம் பேப்பர் ஒன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு எழுதுவீங்க. அன்னைக்கு மதியம் மூன்று மணிக்குள்ளார நாம என்ன பண்ணுவோம், ஆன்சர் கீ அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க ஒரு மணிக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சு ஒன்றரை மணிக்கு வெளியில வருவீங்க. வீட்டுக்கு நீங்க போறதுக்குள்ளார உங்களுக்கு ஆன்சர் கீ பேப்பர் ஒன்னுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் டெட் எக்ஸாம்ல உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பதினாறாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு எக்ஸாம் எழுதி முடிப்பீங்க. மூணு மணிக்கு நாங்கள் ஆன்சர் கீ போட்டுருவோம். ஸோ பதினொன்று பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி உங்களுடைய மதிப்பெண் கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும், எவ்வளோ மதிப்பெண் நம்ம எடுக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சிடும். எண்பத்தி ரெண்டு மார்க்குக்கு மேலே, அந்த எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே நீங்க மதிப்பெண் வந்துட்டீங்கன்னா அடுத்தது நீங்க என்ன பண்ணணும், பகு ஆசிரியராக இருக்கவங்க ப்ரொமோஷனுக்கு போயிடலாம், நோ இஷ்யூஸ். இப்போ நாம மறுபடியும் நியமன தேர்வுக்கு படிக்க போவோம் இல்லையா, அவங்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னையிலிருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த நான்கு நாட்கள்ல வந்து பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நான்கு நாட்களுக்கு நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே ஃப்ரீ கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்றோம்.
மாடல் கிளாஸ் இலவசமாகவே நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். அதற்கான லிங்க்கும் நாங்க என்ன பண்றோம்னா இந்த வீடியோ கீழே மேஜர் வைஸா கொடுத்துட்றோம். அட்வான்ஸா இப்பவே நீங்க புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இது அலௌடு, அன்லிமிட்டடா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அலௌடு இல்லை. ஸோ லிமிடெடுக்கு மட்டும்தான் அலோவ் பண்றோம். ஸோ அப்போ இப்போவே கான்ஃபிடண்டா நீங்க இருக்கணும், டெட்டில் பாஸ் பண்ணிடுவேன், அடுத்தது நியமன தேர்வுக்கு போகக்கூடிய கேண்டிடேட் தான் நான் உள்ள என்ட்ரி ஆயிடுவேன்னு சொல்லிட்டு ரெடிமேடா படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா நியமன தேர்வுல லாஸ்ட் பேட்ச்ல நம்முடைய அகாடமியில எக்ஸ்ட்ரானரியான ரிசல்ட் கொடுத்துருக்கோம், உங்க எல்லாருக்குமே அது தெரியும். அது மட்டும் இல்லாம ஃபீஸ்ல இருந்து டூ தௌசண்ட்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் நாங்க பண்ண போறோம் இந்த நியமன தேர்வுக்கு. அது மட்டும் இல்லாம நியூ கிளாஸஸ் டெட்டு தகுதி தேர்வு முடிச்ச உடனே நியமன தேர்வுக்கு இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து தேர்வு எப்ப முடியுதோ அது வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் அதுக்கு அடுத்த லெவலில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, அதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெட்டு ஃப்ரீ ஸ்டேட் லெவல் எக்ஸாமுக்கான லிங்க்கும் நான் கொடுத்துறேன், டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துறேன். நியமன தேர்வு அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான மேஜர் வைஸ் லிங்க்கும் கொடுத்துட்றேன். ஜஸ்ட் இப்போவே போய் அதில் அட்வான்ஸாக லிங்க்குள்ள ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலும் கொடுக்குறேன், ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப் சேனலும் கொடுக்குறேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய டெட்டு தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ஃபியூச்சர் விஷன் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.